Sir வணக்கம் சார். சார், sengottaiyan டெல்லிக்கு போயிருக்காரு, இதனுடைய பின்னணி எப்படி பாக்குறீங்க?
அரசியல் ரீதியாக கேட்குறீங்கன்னா ஒரே பதில் தான், பழனிசாமியை கைவிடப்படுகிறார், அவ்வளோதான்.
பழனிசாமியை கைவிட முடியுமா?
அவரை சுத்தமாக ஒதுக்கியாச்சு. அப்போ அமித்ஷா வந்து நீ ஓரமாக இருந்துக்கன்ட்டார், அவ்வளோதான். ஹெட் குவார்ட்டர்ஸ் எப்படி கூப்பிட்டு சொல்லிட்டாரு பிரான்ச் மேனேஜர்கிட்ட, நீ மேனேஜராக இருந்தது போதும், அவரை புது மேனேஜர் போடுறேன்ட்டு, அவ்வளோ. sengottaiyan வந்து எங்கள் காலத்தில் சொல்ல முடியாது, உங்களுக்கு விளக்கம் தேவை சொல்லி மறுபடியும் முதல்ல கேட்டாலும் கேட்பீங்க. இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய சொல்கிறேன், கேட்குற ரசிகர்கள் சில பேருக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, உங்கள் இதில் இருக்க அவங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் காலத்தில் sengottaiyan வந்து பெரிய கவுண்டர்னு பேர் வாங்க. இப்போ திமுக அமைச்சராக இருக்கிற முத்துசாமி வந்து சின்ன கவுண்டர்னு பேர். ஜெயலலிதாவுடைய வலதுகரம் இடதுகரமாக திகழ்ந்தவர். sengottaiyanலாம் வந்து ராஜாராமெல்லாம் மதிக்க மாட்டார், ஆளுநர்லாம் மதிக்க மாட்டார், அவ்வளோ பெரிய ஆள். இவங்களே இப்போ அவரை பார்த்தா sengottaiyanஐ பார்த்தா பேசாமல் இருந்துருவாங்க, அவ்வளோ சக்தி வாய்ந்த மனிதர், யாரையும் மதிக்க மாட்டார், அப்படிப்பட்ட ஆள் அவர். சசிகலா வந்து அந்த அவரை ஓரம் கட்டிட்டார், ஓரம் கட்டணும் இதாகிட்டார், அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவராக இருந்தார். இன்றைக்கு பழனிசாமி கொண்டு வந்து வச்சாங்க, ஒன்றுமே தேரலை. என்னதான் வாக்கு இயந்திரத்தையும் சென்சாரையும் மாற்றி வச்சு வெற்றி பெற்றாலும் அந்த வெற்றிக்கு ஒரு நியாய நியாயத்தை கொடுக்கணுங்கிறதுக்கு ஒரு சின்ன சில வேலைகளாக செஞ்சாகணும். அதை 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 கூட பழனிசாமியால் செய்ய முடியல. தொடர்ந்து தோல்விகள், ஒரு எலெக்ஷனில் கூட ஜெயிக்கலை. கடைசி கடைசியாக போக போக கடைசியாக நடந்த ரெண்டு மூணு இடைத்தேர்தலையும் தேர்தலில் கூட போட்டி போடாமல் நின்றுட்டார். அப்புறம் என்னது கட்சி நடத்துறாரு? ஒரு அரசியல் கட்சின்னா தேர்தலில் நின்னாகணும், அப்போ தான் தொண்டனுக்கு உற்சாகம் இருக்கும், அப்போ தான் தொண்டை வந்து வேலை செய்வான், நம்ம ஜெயிச்சு ஆகணும்னு நான் நினைப்பான். அதை கூட செய்யலை. அல்லது ஒரு எதிர்கட்சியினுடைய அது ஆளுங்கட்சியினுடைய தவறுகளை சொல்லி ஒரு நாலஞ்சு போராட்டங்கள், ஊர்வலங்கள், பொதுக்கூட்டங்கள் ஏதாவது ஒரு நடத்தியிருக்காரா பழனிசாமி? ஒருவேளை உங்கள் ஆஃபீஸில் நடத்தினாரு தெரியாது, அது சொன்னாலும் சொல்லுவீங்க, எங்கள் கண்ணுக்கு தெரியும். பொதுமக்களாக இருந்து நாங்கள் சொல்கிறோம், ஒன்றுமே செய்யலையே அவர். சட்டமன்றத்திலேயே அது எந்திரிச்சா பேசியிருக்காரு அவர். பழனிச்சா பன்னீர்செல்வத்துக்கு என் பக்கத்தில் எப்படி சீட்டு கொடுத்தாங்கிறதா ஒரு மூணு வருஷமாக அவர் பேசுறது. அமித்ஷா கிட்ட போயிட்டு வந்ததுக்கு பிறகு ஒரு நல்ல மாறுதல் தெரியுது. காரண காரியம் இல்லாமல் நேற்று வந்து வெளிநடப்பு செஞ்சார். எதுக்காக வெளிநடப்பு செஞ்சார்னு அவருக்கே தெரியும். ஆனால் வெளிநடப்பு செஞ்சார். செய்திக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க, சொன்னது செய்கிறார். இவ்வளோ நாள் வெளிநடப்பு செஞ்ச வேலையே அவர்கிட்ட கிடையாது. ஆக பழனிசாமி வெளியே போகிறாரு, sengottaiyan உள்ளே வராருங்கிறது தான் நிலைமை.
இல்ல, நீ ஏதோ சொல்லிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா என்ன சொன்னாலும் கேட்பாருன்ட்டு, இப்ப என்ன அதிருப்தி?
கே கே ஒழுங்கான வேலைக்காரனா இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லைங்க. உன்னால எனக்கு லாபம் வர வேணாம், எனக்கு எதாவது பிரயோ பிரயோஜனம் இருக்க வேணாமா? சொன்ன பேச்செல்லாம் கேட்குற, காலை பிடிச்சாமுங்கிற, கையை பிடிச்சாமுங்கிற, எல்லாம் செய்கிற. அதை தவிர ஒரு ஒன்றும் உங்ககிட்ட இருந்து உருப்படியாக ஒன்றுமே நடக்கலையே. பிரான்ச்சை உங்ககிட்ட கொடுத்துருக்கேன், பிரான்ச்சை வளர்த்தவே இல்லையே. நீ கணக்கு காட்டுற, இது கணக்கு காட்டுற, இது பண்ணுற, பாருங்க லைட்லாம் இருக்குது, ஃபேன் ஓடுது, ஏசி இருக்குது, எல்லாம் இருக்குது. கட்சியில் தொண்டை எங்க? ஈரோடு தேர்தலில் வந்து இளங்கோவன் நின்ன போது நீங்கள் வாங்கின ஓட்டு நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு. அடுத்த ஒரு ஒரு எட்டு மாதத்தில் நடக்குது இன்னும் அடுத்த தேர்தல், அதில் வந்து அந்த நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு எங்கே போச்சு? அது பாஜக ஆதரவு பெற்ற அந்த கட்சிகளில் விழுந்துருக்கணும். அந்த ஒரு ஆள் தான் நின்னார், விழுந்துருந்தாங்க அந்த டெபாசிட் போகாமல் தப்பிச்சிருப்பாருல்ல. எங்கே போச்சு அந்த நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு? எங்கே போச்சு? அந்த தேர்தல் க க இதில் வாக்கு இதை க கணிப்பு போடுறாங்க. நாற்பத்தி ஏழு பர்சன்ட் வாங்கியிருந்த திமுக ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்டாக ஏறி இருக்குது, அஞ்சு பர்சன்ட்டாக கூடி இருக்குது வாக்கு அப்படின்றாங்க. அந்த அஞ்சு பர்சன்ட் வாக்கும் பழனிசாமிக்கு விழுந்த அந்த நாற்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் தான் அப்படின்னு அப்படி அங்கே போயிட்டாங்க. தொண்டர்கள் இல்லை, வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவார்? ஒரு நியாயங்க இதாக என்னதான் அமித்ஷாவை சர்வாதிகாரியாக இருந்தாலும் ஒரு நியாயத்தை சொல்ல வேண்டியிருக்குது இல்லை, கணக்காட்ட வேண்டியிருக்குது. அதுவே இல்லை. அதெல்லாம் பார்த்தாங்க, சரி தேராது, சசிகலா வச்சா உக்காந்துருவாங்க, போக மா உடாம்பு பிடிச்சிருவாங்க, தொண்டர்கள் வந்து திரும்பி வந்துடுவாங்க, வம்பு. பார்த்தாங்க, ஓரமாக இருந்த ச செங்கோட்டையனை கொண்டு. செங்கோட்டை ஒரு ப்ரூவ்டு சக்ஸஸ் மேன். ஜெயலலிதா இருந்தவெல்லாம் அவங்க நம்ம பர்கூரில் தோற்றும் போது அந்த மாதிரி உடனே காங்கேயத்தில் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சவர். அவர் அப்பயே சொன்னார், பர்கூரில் நின்று நீ தோற்று போயிடுவேன்னு சொன்னார். ஆ என்ன தோக்கடிச்சிருவாங்களான்னு திமிர்ல போய் நின்றுச்சு அந்த அம்மா. தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சராக இருந்து முதலமைச்சர் பதவியில் இருக்கும்போதே தோற்றவர்கள் இரண்டே பேர். ஒன்று வந்து பக்தவச்சலம், இன்னொன்று வந்து ஜெயலலிதா. பதவியில் இருக்கும்போது தோற்றுவோம், அந்த மாதிரி பேர் வாங்கினது அந்த அம்மா. அதுக்கு காரணம் இப்போ எவ்வளவு செங்கோட்டையை சொல்லி கேட்காம பர்கூரில் போய் நின்று ஒரு சுகவனங்கிற ஒரு முன்ன பின்ன தெரியாத ஒரு தொண்டை கிட்ட சேர்ந்து தோத்துச்சு அந்த அம்மா. அதுக்கப்புறம் தான் அவர் உடனே காங்கேயத்தில் நிற்க வச்சு அந்த அம்மாவை ஜெயிக்க வச்சு அரை சீஃப் மினிஸ்டர் ஆக்குனார். எந்த அளவுக்கு இருப்பாங்கன்னு நான் போய் பா பார்த்துருக்கேன். ஏன்னா முத்துசாமி வந்து என்னுடைய அமைச்சராக, நான் அவர் அமைச்சராக இருக்கும் அவர்கிட்ட வேலை பார்த்தேன், நலத்துறை அமைச்சராக. ஆஃபீஸ் விஷயமா அவரை பார்க்கறதுக்கு போவோம். பத்து நிமிஷம் தான் எங்களுக்கு வேலை இருக்கும். அந்த பத்து நிமிஷம் அவரால் கொடுக்க முடியாது. இப்போ உள்ள வந்து வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க டாக்டர், காஃபிலாம் குடிங்க அப்படின்னு ஆரம்பிப்பார். ஃபோன் வரும், அம்மா கூப்பிட்றாங்க சார், போயிடுவார். அதே தான் அவர் போகிறதுக்கு முன்னாடி செங்கோட்டை போயிட்டுருப்பார். ரெண்டு பேரும் அப்படியே வருவாங்க. வந்து சரி டாக்டர் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. உடனே அம்மா கூப்பிட்றாங்க சார். காலையில் பத்து பதினோரு மணிக்கு நம்ம போனோம்னா மூணு மணி நாலு மணி வரலும் அந்த பத்து நிமிஷம் வார்த்தையை நம்ம பேச முடியாது. அப்படி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும் அந்த அம்மா. அப்படி இருந்தவங்க அவங்க.
Sasikala வந்து அவர் அப்படியே அவ்வளோ இது கட்சிக்கு கட்சியை கேள்வி வச்சுக்கிட்டு இருக்காங்க காரணத்தினால தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த ஓரம் கட்டிச்சு. அதில் முத்துசாமி டைமில் பார்த்தாரு, இது வேலைக்கு ஆகுதுன்னு அவர் வெளிப்பட்டார். இவர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காணாமல் போயிருந்தார். இப்போ அமித்ஷா கூப்பிட்டு அவர் வந்து கூப்பிட்டுருக்காரு. பழனிசாமிக்கு தெரியும், தன்னுடைய பழனிசாமி அதை பற்றி கவலைப்பட மாட்டார். அவரை பொறுத்தவரையிலும் தனக்கு ஆபத்து வராமல் இருந்தால் போதும், அவ்வளோதான் அவரை பொறுத்தவரை. இப்போ கூட என்ன சொல்கிறாங்க, போய் பார்த்தபோது தன்னுடைய சகல ராமலிங்கங்கிற ஒரு வீட்டில் நடந்த ரெய்டை பற்றி என்னங்க இவ்வளோ ச இதாக இருக்கிற ரெய்டெல்லாம் பண்ணிட்டீங்களான்னு போய் கேட்டதாக சொல்கிறாங்க. ஒரு பத்திரிகையில் படிச்சு
ம்.
அதுக்கு தான் போனார்.
ம்.
அதுவும் அவர் புறப்படுறது வந்து அவருக்கே தெரியாதுன்னு ஒரு ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கு.
ம்.
காலையில் அஞ்சு மணிக்கு தூங்கிட்டு இருக்கா, அஞ்சு மணிக்கு ஃபோன் வந்துதான், ஏழு மணி ஃப்ளைட்டை பிடிச்சி வான்னு அலறி பிடிச்சிட்டு கிளம்பிருக்காங்க. டெல்லியில் தம்பித்துறை இருக்கா, தம்பித்துறைகிட்ட சொல்லி தம்பித்துறை ஏற்பாடு பண்ணி ரெண்டு காரில் ஏறி போய் சேர்ந்துருக்காரு. இப்போ பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு அவர் அவரை அவர் அவரை ஓரம் கட்டிட்டாங்க. இப்போ பழனிசாமியினுடைய அரசியல் ஓவர் ஆயிடுச்சு. அதுதான் இதில் என்னைக்கு sengottaiyan உள்ளே வந்தாரோ பழனிசாமி டேஸ் are numbered இல்லை, ஓவர்.
ம்.
நாட்கள் என்ன பண்ணலை, நாட்கள் முடிந்து விட்டார்.
ம்.
கடைசியாக சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதுதான், பாதுகாப்பான போயிட்டு.
ம். எடப்பாடி பழனிசாமி டச் பண்ண முடியுமா சார்? அதிமுகவுல இப்ப ஹெட் பொசிஷன்ல இருக்காரு அவரு.
அவர் ஒரு கட்சி வச்சுக்கிட்டு இருக்காருங்க, அந்த ஐம்பது பேர்த்துக்கிட்ட தாங்க ஒரு தலைவராக இருக்காரு.
ஒன்றரை கோடி தொண்டர்கள்
அது அது அதான் நீங்கள் தான் சொல்லணும். ஈரோடு எலெக்ஷனில் எங்கே போனாங்க, விக்கிரவாண்டி எலெக்ஷனில் எங்கே போனாங்க?
ஈரோடுல ஒன்றரை கோடி பேருமா சார் போட முடியும் அந்த தொகுதியில?
நான் ஒன்றரை கோடியில் அது தாங்க. அதாவது ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன். இந்த இந்த சங்கிகள்லாம் எந்த அளவுக்கு புத்திசாலிங்கிறத, பாரதி ராஜா அவனுடைய மகன் இழப்புக்கு செய்தி கேட்டு ஸ்டாலின் ஓடி ஓடி வந்தார்னு செய்தி போட்டாங்க. உடனே அதை அந்த அவனுங்க அந்த குரூப்பு அந்த மூணு பர்சன்ட் எவ்வளோ புத்திசாலி பாருங்க, காரில் வந்து இறங்கினார், ஓடோடி வந்தார் என்று பொய் சொன்னார்கள். வேகமாக வந்தாருங்கிறத வந்து அவங்க ஓடோடி வந்தார்னு நம்ம சொல்றோம். அதை கேட்டுட்டு அவர் பதறி போய் ஓடோடி வந்தார் அப்படின்னு சொல்றது வழக்கமாக நம்ம சொல்றது. காரில் தான் வந்து இறங்கினார், ஓடோடி வந்தார் என்று பொய் பேசுகிறாயான்னு போட்டாங்க. பசி எடுத்தது அண்டா நிறையா வச்சா கூட சாப்பிட்ருப்பேன், அண்டா நிறையா சாப்பிட்டதா பொய் பேசினார். அந்த மாதிரி ஆளுங்க நீங்கள் இப்படியெல்லாம் ஏற்றி விட்டுதாங்க. பழனிசாமி தொட முடியுமானா தொட்டு என்ன அவரை கீழே இறக்கிறதுனாலே நீங்கள் அந்த கேள்விக்கு நிர்வாகிகளை வச்சுக்கிட்டு என்னங்க பண்ண முடியும்?
இல்ல, நிர்வாகிகள் செல்வாக்கெல்லாம் அவர்கிட்ட தான் சார் இருக்கு. அவங்க தான் சார் கட்சி.
கே கேளுங்க, ஜானகியும் ஜெயலலிதாவும் பிரிஞ்ச போது அத்தனை அமைச்சர்கள், அதிமுகவிலிருந்து எம்ஜிஆர் கிட்ட இருந்த அத்தனை அமைச்சர்கள், K K S R Ramachandran, Thirunavukkarasu, இன்னொருத்தர், மூணு மூணு மந்திரிகளை தவிர மற்ற எல்லா அமைச்சர்களும், எல்லா பொது செயலாளர்களும், மாவட்ட செயலாளர்கள், எல்லா எம்எல்ஏக்கள் ஜானகி கூட தான் இருந்தாங்க.
ஜானகி அணியா ஜெ ஜெயலலிதா அவ கூட இருந்தது வந்து இவங்க மூணு பேர் தான். K K S S R, Thirunavukkarasu, அப்புறம் இன்னொருத்தர் பேர் மறந்துட்டேன். இவங்க மூணு பேர் தான் அவரோட இருந்தார். ஜெயலலிதா கூட. எலெக்ஷன் நடக்குது, ரெட்டை இலை கொடுக்க முடியாதுன்னு முடக்கிட்டாங்க. அதுக்கு சாமர்த்தியமாக ஜானகிக்கு என்ன சின்னம் கொடுக்குறாங்கன்னா ஒரு புறா, அந்த புறா வாயில ரெண்டு இலை, அந்த சின்னத்தில் ரெட்டை இலை இருக்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. புறா வாயில் என்னத்துக்கு ரெண்டு இலை இருக்கணும்? அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் அதை ஜானகியை ஜெயிக்க வைக்கிறதுக்கு பார்த்தாங்க. தேர்தல் நடந்தது. பிஹெச் பாண்டியனை தவிர ஜானகி அணியில் நின்ற ஒருத்தர் கூட டெபாசிட் வாங்க, எங்கள் அண்ணன் உட்பட ஒருத்தர் கூட டெபாசிட் வாங்க. கட்சி பூரா ஜானகி கிட்ட தான் இருந்தது. நிர்வாகிகள் அத்தனை பேரும் ஜானகி கிட்ட தான் இருந்தாங்க, வீரப்பன் கிட்ட தான் இருந்தாங்க. என்னாச்சு? மக்கள் அவங்க கிட்ட இல்லை. அவ்வளோதான் பயன். இதெல்லாம் ஏற்கனவே பார்த்தாச்சு. நீங்களாம் சின்ன பசங்களுக்கெல்லாம் அவங்க இதெல்லாம் என்ன நடந்ததுன்னு கூட தெரியும்.
ம். இப்போ செங்கோட்டையனை தலைமை பதவி கொண்டு வந்துட்டா எடப்பாடி பழனிசாமி என்ன சார் பண்ணுவாரு?
அதான் நான் தான் சொல்கிறேன், கைவிடப்பட்டு விட்டார் அவர். வேற வேலை பார்க்கணும்.
கட்சியை விட்டு எடுத்துருவாங்களா?
கட்சியை விட்டு இருக்கணும், அவர் கட்சி நடத்திக்கிட்டு இருப்பார். அண்ணா திமுகவில் இடம் இல்லைங்கிறார். யார் கேட்டா அவர்கிட்ட? யார் கேட்டா அவர்கிட்ட? நீ வெளியே போயா, நீயா போயிடியாங்கிறார் பன்னீர்செல்வம். அசிங்கப்பட்டு போவாத, நீயா போயிடுன்றார். இதுக்கு மேலே ஒரு அனுபவத்தை சொல்ல முடியாது. அவர் சொல்றார், ஏன்னா அவருக்கு அந்த அனுபவம் இருக்கு. தானா வெளியே போயிட்டார். ரெண்டு தடவை சீஃப் மினிஸ்டராக இருந்தார். என்னாச்சு? பன்னீர்செல்வம் காணாம போயிட்டார். அந்த நிலைமை உனக்கு வரக்கூடாதுன்னு அவரு என்ன பழைய நண்பர்கள் மட்டும் சொல்லி பார்த்துறாரு. கேட்கலன்னு என்ன பண்ண முடியும்? ஏறத்தாழ அவர் வந்து பழனிசாமிக்கு நம்ம டாட்டா பை பை, உங்களோட சேவைக்கு வாழ்த்துக்கள்.
ம். ம்.
ஒரு காலத்தில் ரெண்டு ஒரு ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்த ஒருத்தர். என்னை பொறுத்தவரையிலும் எனக்கு என்னென்னா, எங்கள் சேலத்தை சேர்ந்தவர், எங்கள் ஊருக்காரர் சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க. ராஜாஜிக்கு பிறகு எங்கள் ஊருக்கு முதலமைச்சர் பதவி கிடச்சி. அதுதான் பெரிய அந்த அந்த இழப்பு எனக்கு இருக்குது.
ம்.
நல்லது பண்ணாத கெட்டது பண்ணாத தெரியாது. சேலத்தில் எங்கே பார்த்தாலும் பிரிட்ஜாக இருக்கும். ஏற்காடுக்கு இப்போது அது அந்த ஒரு ரோடு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. சேலம் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனீங்கன்னா அங்கேயே ரோடு ஆரம்பிக்குது, ஏற்காடு போகிற ரோடு. ஏறுனீங்கன்னா ஒன்னே கால் மணி நேரத்தில் ஏற்காடு உச்சிக்கு போயிடும். எங்கேயும் நிற்க வேண்டியது, மேம்பாலம் அப்படியே போயிடுச்சு. என் கூட வேலை பார்க்குற பொண்ணு, அது என்ன மாணவியாக இருந்து இப்போ என்னோட வேலை பார்க்குறாங்க. சேலம் ஜங்ஷனில் தான் போயிடுது.
சேலம் போனாக்கா வீட்டுக்காரோட போகுது, பைக்கில் ஜெய ஏற்காடு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுது. ஏன்னா நம்ம ஒரு போக ஒரு மணி நேரம், ஒரு வர ஒரு மணி நேரம் சார், ஜம் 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 ஜம்னு போயிட்டு வந்துடலாம் சார். சி ஊருக்குள்ளார போகிறது தான் சார் கஷ்டம், ஏற்காடு போகிறது அவ்வளோ சொல்லுவோம். அந்த மாதிரிலாம் ரோடு போட்டுச்சு. அதுக்காக அதெல்லாம் ஒரு சேலத்துக்கு ஒரு புது உருவம் கொடுத்துருக்காரு. எதுக்காக அந்த பிரிட்ஜு போட்டாலும் யாருக்குமே தெரியாது. ஏற்காடு ரோடு வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. நிறைய பாலங்கள், சென்னைக்கு அடுத்தாப்படி மிக அதிகமான பாலங்கள் உள்ள ஊருன்றாங்க சார். அதெல்லாம் பண்ணியிருக்காரு. அதனால் என்னை பொறுத்தவரையிலும் என் ப பழனிசாமி பதவி விட்டு போகிறது சேலத்துக்காரங்கிற முறையில் எனக்கு ஒரு இழப்பாக தான்.
செங்கோட்டையன் ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்களே,
அது அதைத்தான் நான் முதல்லயே சொன்னேனுங்களே, விஜய்க்கு வந்து கேட்காமே ஒய்பிரிவு பதவி கொடுத்தாங்க. எதனால்? நீங்கள் என்னென்ன செய்கிறீங்கிறத பார்த்து உழவு பார்த்து சொல்கிறதுக்கு, உங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்கு இல்லை. ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுக்கு தெ தெரியாது, உங்ககிட்ட கேட்கலாமான்னு தெரியாது. எந்த வந்து பாதுகாவலர் வந்து ஒரு தலைவர் வந்து சுட்டு கொல்லப்படும் போதோ அல்லது கத்தியால் குத்தப்படும் போதோ அந்த பாதுகாவலர் வந்து எவன் எந்த தலைவரை காப்பாற்றிருக்கான்னு சொல்லுங்க பார்க்கலாம். வரலாற்றில் யார் யார் காப்பாற்றிருக்காங்களோ சொல்லுங்க பார்க்கலாம். ராஜீவ்காந்தி கூட இப்போ இருபது போலீஸ்காரங்க எல்லாம் சேர்ந்து செத்து போனாங்க. என்னாச்சு? பாதுகாப்பு இருபது போலீஸ் போனாங்க, இருபது பேர் செத்து போனாங்க. ராஜீவ்காந்தியோட செத்து போனாங்க. எகிப்துடைய ஜனாதிபதி முபாரக்கான்னு பேர், ரெண்டு பக்கமும் இராணுவ வீரர்கள் நிற்கிறாங்க. கார்ட் ஆஃப் ஆனர், இராணுவ அணிவகுப்பு அப்படி போகுது, டக்கு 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 டக்குன்னு போயிட்டு இருக்காங்க. அவர் எப்படி இப்படி சல்யூட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த போயிட்டு இருந்து திரும்பினா படா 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 ஷூட் பண்ணால் திரும்பிட்டார். சுற்றி இராணுவ பாதுகாப்பு. யாரையாவது காப்பாற்றிருக்கீங்களா? அந்த இராணுவ பாதுகாப்பு கூட அந்த மாதிரி பாதுகாப்பு, ஓய்ப்பிரிவு பாதுகாப்புல என்ன ந நன்மைன்னா, சுட்ட உடனே டாக்டரை கூப்பிட்டு வந்து காட்டி பாடி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது ஒன்று தான் உபயோகப்படுது. பாதுகாப்பு கொடுக்கறது என்னன்னா, நீங்கள் எங்கே போகிறீங்க எங்கே வர்றீங்கன்னு ஒரு சிஐடியை போட்டாக்கா அது தெரிஞ்சு போயிடும். உடனே அதை அரசியலாக்குவீங்க, என் பின்னால் தொடர்கிறார்கள் அப்படின்னு. இப்படி போட்டாக்கா ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு கேட்ட உனக்கு உயிருக்கு பாதுகாப்பு, நீ எங்கே போகிற, நீ கக்குசு போகிறதா இருந்தால் கூட தெரியும், நீ இப்போ அவன்கிட்ட சொல்ல போ, உன்னுடைய நடவடிக்கைகளை பார்க்குறது. விஜய்க்கு தான் கொடுத்தாங்க. கட்சி ஆரம்பிக்க சொன்னால் ஆரம்பிச்சு விட்டேன். அதுக்கப்புறம் மூணு மாதம் ஆளை காணும். அதுக்கப்புறம் அவர் ஏதோ ஒரு பேச மிரட்டணுன்னா பேசினா, அப்புறம் மொத்தமாக ஒவ்வொரு மீட்டிங் மூணு மாதம் எடுத்துக்கலாம்னா நீ நடந்து என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னை வந்து உளவுத்துறை வச்சு வேவு பார்த்தோன்னா அது தகராறாக போயிடும். ஸோ உனக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு போலீஸை போட்டாங்க. போலீஸுக்கு எந்நேரமும் கண்ணு குத்தி போக மாட்டேன், பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எது பண்ணிட்டு இருக்கீங்கிறது பார்த்துக்கிட்டாரு. மாட்டிக்கிட்டீங்க.
அதான் நடந்தது. sengottaiyanக்கு இவ்வளோ பெரிய போஸ்ட் கொடுத்துருக்கோம், நம்ம சொன்ன வேலையை செய்கிறாரா இல்லையாங்கிறது டே டு டே அமித்ஷாவுக்கு தகவல் போயிட்டு அவ்வளோ சொல்லி இல்லைங்க, அவர் ஜெயில படுத்துக்கிட்டு தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு அந்த தகவல்லாம் போகும்.
ம். ம்.
ஸோ ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கறதுன்னு நினச்சி சந்தோஷப்படாது. You are being watched all twenty four hours. அதுதான் இருக்காரு.
ஓபிஎஸ் சசிகலாலாம் இப்ப என்ன சார் பண்ணுவாங்க?
என்னுடைய இதை வந்து அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கங்கிறது எனக்கு தெரியாது. இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல தலைவர்கள் வேணும். இன் இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் யாருமே அதிமுகவுக்கு லாயக்கு இல்லை.
விஜய் எம்ஜிஆர் புகழறாரு.
இவங்க விலகுனாலே புது ரத்தம் பாய்ச்சினால் ஒரு தெரியாது.
யார் வந்தா நல்லா இருக்கும்?
அந்த கட்சியில் ரெண்டாவது ஆளே உருவாக்கலையே, யாரையுமே உருவாக்கல. அதுதானே பிரச்சனை. ஜெயலலிதா போனதுக்கப்புறம் சசிகலா கொண்டு வந்தாங்க. சசிகலா அவங்க கொண்டு வந்திருக்கலாம். அவங்க கண்டிப்பாக வந்துருவாங்கங்கிறத காரணத்தினால தானே அந்த அம்மாவை அடித்து துரத்தி ஜெயிலில் தள்ளி எவ்வளோ மிரட்ட முடியுமோ மிரட்டி கொண்டு போய் ஓரம் கட்டி உட்கார வச்சுட்டாங்க. அந்த என்னைக்கு அந்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேர் ஏகமனதாக சசிகலா வந்து முதலமைச்சர்னு தேர்ந்தெடுத்தாங்களோ அன்னைக்கு தான் அந்த அம்மா சனி பிடிச்சது. ஓ, அத்தனை எம்எல்ஏவும் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு கட்சியில் சக்தி வாய்ந்தவங்களா இருக்காங்கன்னா நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்கன்னு அமித்ஷா முடிவு எடுத்தார். மரியாதை போய் சேரட்டா அந்த கவர்னர் பதவி பிரமாணம் செய்ய முடியாதுன்னு போயிட்டார். இன்னைக்கு அது நடக்காது. அன்னைக்கு அது விட்டுட்டாங்க. இன்னைக்கு அதே தான் இந்த ரவி பொன்முடிக்கு பதவி பிரமாணம் பண்ண முடியாதுன்னாரு. கோர்ட்டுக்கு போனாங்க. நாளை காலைல ஒன்பது மணிக்கு வந்து பதவி பிரமாணம் பண்ணுறியா என்ன என்ன அப்படின்னு கோர்ட்டில் கேட்டாங்க. அதான் எட்டு மணிக்கு நான் போயிடுறேன் சார் அப்படின்னு நாங்கள் போய் நின்ட்டார். சட்டபூர்வமான பாதுகாப்பு வாங்கிட்டாங்க. இன்னைக்கு கவர்னர்களை பதவி பிரமாணம் செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியாது. சட்டப்படி இதாக இருந்துச்சு. அன்னைக்கு அந்த ராம்மோகன் ராவ் என்னமோ ஒருத்தர் இருந்தார், அந்த அவர் ஓடினார். அது மாதிரி இப்போ பண்ண முடியாது. அதனால தான் சசிகலா சசிகலாவை கொண்டு அமித்ஷா பயந்தாருங்கிறதுக்கு இதுதான் ஆதாரம். வந்தால் ஆட்சியை போடி அத்தனை எம்எல்ஏக்களும் ஏகமானதா தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆக ஒரு அந்த அம்மா கையில் போச்சுன்னா கட்சி ஸ்ட்ராங் ஆகிடும், அப்புறம் நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்கங்கிற ஒரே காரணத்துல தான் உடனே அமலாக்கத்துறையை காட்டி உள்ளே போறியா வெளியே இருக்கிறியா உள்ளே போறியான்னு பேச போச்சு. அவ்வளோதான்.
ம். இப்போ பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதா பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அது
கூட்டணி கிட்ட நின்று திருப்பி திருப்பி சொல்லாதீங்க. அந்த கட்சியினுடைய பிரான்ச்சு தான் அவ்வளோதான். அது அவர் யாரை வந்து தலைவரை வச்சு எலெக்ஷன் நடத்துகிறாரோ அவங்க தான் நடத்துவாங்க. அது கடைசியில் தான் தெரியும். விஜயா ப செங்கோட்டையனா பழனிசாமியா யாருன்னு தெரியும்.
பிஜேபி கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளரா யார் சார் இருக்க வாய்ப்பு?
அதை ஒரு அமித்ஷா சொல்லுவார். யார் இருந்தால் நான் தான் சொன்னேன், அஜய் முகர்ஜி சீஃப் மினிஸ்டர் இருந்து போய் ஜோதி பாசு நம்ம யார் முதலமைச்சராக இருந்தாலும் டெல்லியிலேருந்து சொல்கிறத கேட்டுட்டு போக வேண்டியதான்.
இபிஎஸ் தாண்டி வேற ஒரு
யாரெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. யார் உட்காந்தாங்க சம்பளம் வாங்கிட்டு போயிட்டு இருக்கலாம். அந்த சீஃப் மினிஸ்டருங்கிற பேரெல்லாம் போட்டு போஸ்டர்லாம் அடிச்சுக்கலாம், அந்த ரூமில் பேரெல்லாம் போட்டு உட்காந்துக்கலாம். அவ்வளோதான் பண்ண முடியும். வேற என்ன பண்ண முடியும்?
ம்.
அங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் போது அதை கேட்டுக்கணும்.
ம்.
அப்படித்தாங்களே நீட்டு ஜிஎஸ்டி எல்லாமே வரிசையாக வந்ததுக்கு காரணம் என்ன? முதலமைச்சர்னு பேர், இவருக்கு பேர். ஸ்டெர்லைட் ஆலையில் சுட்டு கொண்ட போது என்ன சொன்னார்? என்னங்க இப்படி சுட்டு கொண்டு போட்டாங்கன்னாக்கா, நானே டிவி பார்த்தா தெரிந்து கொண்டேன்னு ஒரு முதலமைச்சர் சொன்ன ஒரு ஒரு ஒரே உலகத்திலேயே ஒரு முதலமைச்சர் வந்து பழனிசாமி தான். நானே டிவி பார்த்தா தெரிந்து கொண்டேன். ஆக ஒரு முதலமைச்சராக போலீஸுங்க சட்டை கூட பண்ணலன்னு அர்த்தம். இவர்கிட்ட கேட்காமையே சுட்டு கொண்டு இருக்கான்னு அர்த்தம். இவருக்கு இன்ஃபார்ம் கூட பண்ணாமல் சுட்டுருக்காரு, தன்னிச்சையாக பண்ணியிருக்காரு. அதில் தெரியல இவர் என்ன மாதிரி ஆட்சி பண்ணாருன்னு. கூட்டணியில பாஜக தான் இருக்குது. சா பொள்ளாச்சி பாலியல் வழக்கு இன்றைக்கி வரலும் போயிட்டு இருக்குது. பொள்ளாச்சி ஜெயராமன் என்ன பண்ணிவிட்டீங்க? பதவியில் பெரிய போஸ்டில் தான் இருக்குது. பாஜக கூட்டணியில் இருந்தபோது தான் நடந்தது. விஜய் இதெல்லாம் கேட்கணும். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்களா? அந்த அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்குக்கு என்ன ஆச்சுங்கிறத அவரெல்லாம் கேட்கணும்.
ம்.
சாத்தான்குளம் அடித்து கொண்டானுங்களா அது என்னன்னு கேட்கணும். ஸ்டெர்லைட் ஆலையை வந்து இன்றைக்கி ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு, கேட்கணும்.
ம்.
அவங்களோட தானே போயிருக்க போகிறேன்.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.